ஒண்ணு தேடி வந்த அந்த நசரியே ஆரிய பவன் அல்வா துண்டேய அடிமண்ண உள்ள புரிய வெத்தலை நாக்கழகி செத்து போன மூக்கழகி கண்ணு முள்ளி என்ன மட்டும் கணக்கு பண்ணுதடி பொன்னஞ்சலகு மட்டும் என்ன நெருங்க சொல்லுதடி. கோழி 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 சோடா கோழி சோடா கொண்ட காரியம் பேசி புற ஏத்துது. ஓடக்கரையோர நீயும் போனா போனா தலை தூக்கி பாக்குதடி. தண்ணி குளத்தோர தவளையெல்லாம் என்ன ஏதுன்னு கேக்குதடி. கனகால வச்சு போன குட்டி மனசே மாறி போடுதடி. அடியே பூங்கொடியே உன் உதட்டு சிரிப்பு ஓரத்துல வெத்தலை நாக்கழகி செத்து போன மூக்கழகி கண்ணு புள்ளி என்ன மட்டும் கணக்கு பண்ணுதடி. பொன்னஞ்சலகு மட்டும் என்ன நெருங்க சொல்லுதடி. கொல்லி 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 சோடா கொண்ட கறிவோம் பேச்சு புற ஏத்துது. அந்த மாதிரிலாம் இருக்கு, கோச்சிக்காதீங்க. பாப்பா என்னம்மா என்ன வா பேசி பார்ப்போமா, மோதி பார்ப்போமா?
ஹலோ
நீ பெரிய ஆளா?
என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ?
நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
உங்களை மாதிரி எத்தனை பேர்?
ஏ என்ன எங்க அக்கா தங்கச்சி மூணு பேர்கிட்ட மோதினீங்களே வச்சுக்கோங்க.
ஆ
சோபி எங்க இருந்தாலும் உள்ள வரும். சோபி,
அக்கா தங்கச்சி மூணு பேர் ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. ஏய் பாத்து, ஏய் பாத்துக்குமா பாத்துக்குமா, நீ என்ன பெரிய ஆளா நீ?
ஏ ஓ மூஞ்சி முகர கட்ட பாருங்க, கண்ணாடியில பாடுறா. ஏ பாத்துக்குமா, அடிச்சு பாப்போமா?
வேணாம், நான் அடிச்சு பார்ப்பேன், நீ அடிச்சு பார்க்க, நீ அமுக்கி பார்க்கலாம்.
ஏ அடிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லக்கா.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு தெரியுமா? இந்த போடு போடுறாரு. நான் என்னமோ நினைச்சேன்.
செத்திருப்பான்னு நினைச்சேன், செத்திருப்பான்னு நினைச்சேன்.
ஏ அப்பா யாரு
ஏடா உசுரோட எந்திரிச்சு வந்துட்டானேன்னு நினைச்சிருப்பேன்.
அப்படி இல்லையே. எத்தனை பிள்ளைய போட்டிருப்பீங்க, எத்தனை பிள்ளைய கைய வச்சு விட்டுட்டு வந்திருப்பீங்க.
ஆ தெரிஞ்சா சரி.
அந்த பாவமெல்லாம் சும்மா விடுமா?
இதெல்லாம் பாத்தியா? ஐயோ இதான் எவன் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஏன் ஆடுறதுக்கு யா தப்பு தவிர நினைச்சுக்காதீங்க.
இங்க பாரு பாப்பா, இந்த மாதிரிலாம் பேசாத.
என்னப்பா எப்படியா
ஒரு பொம்பளை புள்ளையா இருந்துட்டு வாயை அடக்கி என்னது
எங்க அடக்க உடக்கத்தை பாக்குறீங்களா?
ஆ நல்லா பாத்துக்க. நான் அடக்க அடக்கம், அதான் அடக்க அடக்கமா. நல்லா காரிய மோரில் துப்பு இல்லை இருக்கட்டும்.
ஏன் ஏன்
அடக்க உடக்கன்னா என்ன?
எங்க அடக்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.